Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் நல்லாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இது இருக்குது. அதாவது திங்களூர் போகிற வழியில் இந்த நல்லாம்பட்டி.
ராஜராஜ
மொத்தம் மூணு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். ஒரு தனி கிணறு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது.
காதல் தேசம்
ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. தென்னை மரம் ஒரு பதினஞ்சு வருஷம் தென்னை மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குது. மண் அருமையான மண், வடசரிவு காடு,
காதல் தீவே.
ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டிருக்காங்க, ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க.
பெண்ணாக ஆனதே உல்லாச பூமி ஆனதே.
ஸோ தோப்பு நல்ல மெயின்டெனன்ஸில் தான் இருக்குது.
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.
விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணி கேளுங்க. எங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேல் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எங்கிட்ட சொல்லலாம். நாங்கள் ஒரு வீடியோ போட்டு அதை ப்ரொமோட் பண்ணி தரோம்.
கண்களேற்றும் கற்பூர தீபமே, கைதீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாசமே
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். உன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் ஆவி நீயே தேவி. ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.